لا إله إلا الله.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வலா தஷ்ரபன்ன ஹம்ரன் ஃபஇன்னஹு ராசு குல்லி ஃபாஹிஷத்தி. நீங்கள் மது அருந்தாதீர்கள், அது எல்லா தீமைகளுக்கும் தலையாயது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மது அருந்துவதனால் மிகப்பெரிய கேடுகள் இருக்கிறது. இகழத்தக்க பழிக்கத்தக்க பத்து குணங்கள் அதில் அமைந்திருக்கிறது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஒன்று, மது அருந்தபவன் பைத்தியக்காரனுடைய நிலைக்கு அவன் ஆளாகிவிடுகிறான். சின்னஞ்சிறு குழந்தைகளெல்லாம் அவனை பார்த்து சிரிக்கின்றன. சிறு குழந்தைகள் அவனை பார்த்து சிரிக்கின்ற ஒரு நிலைக்கு அவன் ஆளாகிவிடுகிறான். பெரியவர்களுக்கு மத்தியில் அவன் இழிந்தவனாகவே அவன் கருதப்படுகிறான். இப்னு அபி துன்யா என்ற ஒரு பெரியார் அவர்கள் சொல்கிறார்கள், பகதாத் மாநகரத்தில் ஒரு வீதியிலே ஒருவன் மது அருந்தி அந்த போதையில் இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த போதையில் இருக்கின்ற அந்த மனிதன் சிறுநீர் கழித்துவிட்டு அந்த சிறுநீரை எடுத்து தன்னுடைய ஆடைகளிலெல்லாம் பூசிக்கொண்டான். சிறுநீரை எடுத்து தன்னுடைய ஆடையில் பூசிக்கொண்டவன் அப்பால் அவன் பிரார்த்தித்தான், எல்லா இடத்திலும் துஆ செய்தான். அல்லாஹும்ம ஜஅல்னி மின தவ்வாபீன வ ஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன். இறைவா, பாவ மன்னிப்பு கேட்பவர்களில் ஒருவனாக என்னை ஆக்கிவிடு, பரிசுத்தவான்களில் ஒருவனாக என்னை ஆக்கிவிடு என்று அவன் துஆ செய்தான். செய்யக்கூடிய செயல்கள் சிறுநீரை கழித்து விட்டு சிறுநீரை எடுத்து தன்னுடைய ஆடைகளெல்லாம் பூசிக்கொண்டு அவ்வளோ அசிங்கப்படுத்தி கொண்டு அல்லாவிடத்தில் கேட்கிறாய், என்னை பரிசுத்தவான்களில் ஒருவனாக ஆக்கிவிடு என்று கேட்கிறான். இதை நான் பார்த்தேன் என்று சொல்கிறார்கள். தான் என்ன செய்கிறோம் என்பதும் அவனுக்கு தெரியாது, அல்லாவிடத்தில் என்ன கேட்கிறோம் அதுவும் அவனுக்கு தெரிவதில்லை. இந்த நிலையைத்தான் மது அருந்துவது ஏற்படுத்துகிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். இந்த மது அருந்துவதினால் அறிவு போய்விடுகிறது, செல்வங்களுக்கு அழிவு ஏற்படுகிறது. எனவே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாவிடத்தில் துஆ செய்தார்கள், இறைவா, இந்த மது விஷயத்தில் எங்களுக்கு ஒரு தெளிவான உரிமை அறிவித்துத்தா என்று அவர்கள் கேட்டார்கள். மேலும் இந்த மது அருந்துவதனால் சகோதரர்களுக்கு மத்தியில், நண்பர்களுக்கு மத்தியில், பொதுஜனங்களுக்கு மத்தியில் பகையை ஏற்படுத்துவதற்கு இந்த மது ஒரு காரணமாக அமைகிறது. அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கிற போது, இன்னமா யுரீது ஷைத்தானு ஐயூகிய பைனக்கும் அல் அதாவத்து வல் பக்தா ஃபில் ஹம்ரி வல் மைசிர். ஷைத்தான் விரும்புவதெல்லாம் உங்களுக்கு மத்தியில் பகைமை ஏற்படுத்துவது, வெறுப்புணர்வை ஏற்படுத்துவது, இந்த மது அருந்துவது, சூதாடுவது, இதன் மூலம் இதைத்தான் ஷைத்தான் உங்களுக்கு விரும்புகிறான் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்வது போல, இந்த மது அருந்துவதனால் மக்களுக்கு மத்தியில், குறிப்பாக சகோதரர்கள், நண்பர்கள், பொதுஜனங்களுக்கு மத்தியில் பகைமையை ஏற்படுத்துவதற்கு இந்த மது அருந்துவது முக்கிய காரணமாக அமைகிறது. அது மாத்திரமல்லாமல் அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் அவனை தடுக்கிறது, தொழுகையை விட்டும் அவனை தடுக்கிறது. இதுவும் இந்த மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிற போது, வயசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹி வ அனி ஸலாத்தி ஃபஹல் அன்தும் முன்தஹூன். அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு உங்களை தடுக்கிறது, தொழுகையை விட்டு உங்களை தடுக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே ஐந்தாவது சொல்கிற போது, இந்த மது ஒரு மனிதனை விபச்சாரத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறது, மனைவியை தலாக் சொல்ல வைக்கிறது. மது அருந்துவதனால் இத்தகைய கேடுகளெல்லாம் இருக்கிறது என்று நமக்கு பெரியார்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே இந்த மதுவினால் மிகப்பெரிய கேடுகள், எல்லா பாவங்களுக்கும் தலையாய பாவமாக அது அமைந்திருக்கின்ற காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா தஸ்ரிபன்ன கம்ரன், நீங்கள் மது அருந்தாதீர்கள், அது எல்லா பாவங்களுக்கும் தடையாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா ذுனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸியித் துன்யா وعذاب الآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.